தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா கடற்கரையில் பதினைந்து கோடியில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கிறது தமிழ்நாடு அரசு. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தஞ்சை மாவட்டத்தின் கடற்பகுதியாக இருக்கக்கூடிய மனோரா கடற்பகுதி கடற்ப கடற்கரை பகுதியில் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்து அதற்கான ஒப்பந்த புள்ளியானது கோரப்பட்டிருக்கிறது. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்தியாவில் இந்த கடற்பசுக்கள் இனங்களானது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் அழிந்து வரக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய முக்கியமாக அந்த கடற்பசு இருக்கிறது. இதனை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தஞ்சாவூர் அந்த கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய மனோரா கடற்கரை பகுதியில் பதினைந்து கோடியில் அந்த மையமானது அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா மற்றும் பாக்க விரிகுடா பகுதிகளில் கடற்பசுவை பாதுகாப்பதற்கான மையம் அமைக்க ஏற்கனவே மத்திய அரசு திட்டமிட்டு தமிழகத்தும் அதற்கான திட்டமானது வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பதினைஞ்சு கோடியில் அந்த பகுதியில் தஞ்சை மாவட்டம் மனோரா கடற்கரை பகுதியில் பதினைந்து கோடியில் இந்த பாதுகாப்பு மையமானது அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டு அதற்கான ஒப்பந்த புள்ளியானது கோரப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த புள்ளிகள் அடிப்படையில் அந்த கட்டுமானத்திற்கு முன்வரக்கூடிய நிறுவனங்களுக்கு அது அனுமதியானது வழங்கப்பட்டு விரைவில் அதற்கான பணிகளானது துவங்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.